கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். கேள்வி நல்லதா? மதங்களை கடந்து கடவுள் ஒன்று என்று எப்படி புரிந்து கொள்வது? கேள்வி சரியா தப்பா? இன்னும் சைலண்ட் ஆயிட்டீங்க. இந்த கேள்வி சரியா தப்பா? மதங்களை கடந்து கடவுள் ஒன்று என்று எப்படி புரிந்து கொள்வது?
கடவுள் ஒன்றுன்னா மதமே இல்லை.
ஆ,
கடவுள் ஒன்றுன்னா மதமே இல்லை இல்லையா?
என்னப்பா?
கடவுள் ஒன்றுன்னா மதமே அங்கே இல்லை இல்லை.
பொதுவாக எனக்கு ஒன்று புரியலன்னு சொல்கிறோம்ல, ஏதோ ஒன்று, கடவுள்லாம் இல்லை, ஏதோ ஒரு விஷயம் எனக்கு புரியல, ஏதோ புரியலையா தெரியலையா? தெரியலையா புரியலையா? எனக்கு தெரியாத ஒன்று எப்படி எனக்கு புரியும்? எனக்கு தெரியாது, எப்படி புரியும்? அப்போ ஒரு விஷயம் புரியணும்னா என்ன ஆகணும்? எனக்கு தெரியணும். அப்புறமா தான் அது என்ன பண்ண முடியும், என்ன புரிஞ்சுக்க முடியும். தெரியவே தெரியாத ஒரு விஷயத்தை நான் எப்படி புரிஞ்சுப்பேன்? தெரியாது. இப்போது இதயம் இருக்குதுன்னு யாரோ சொன்னாங்க, படிக்கிறோம், அதனால நம்ம இதயம் இருக்குதுன்னு தெரிஞ்சிச்சு, இதயம் துடிக்குதுன்னு சொல்கிறோம். சத்தம் கேட்டு என்ன சொல்கிறோம்? இதயம் துடிக்குதான்னு பார்க்குறோம். எதனால் இதயம் துடிக்குதான்னு பார்க்குறோம்? உடம்புக்குள்ளே இதயம்னு ஒன்று இருக்குது அப்படின்னு யாரோ சொன்னாங்க. சொல்லவே சொல்லாதவனுக்கு, ஒரு குழந்தைக்கு, இது வரைக்கும் அறிமுகமே ஆகாத குழந்தைக்கு தெரியாது. இப்போ மதங்களை கடந்துன்னு சொல்லும்போது மதம் உனக்கு அறிமுகம் ஆயிடுச்சு, அப்படிதானே? அறிமுகமான வச்சுக்கின்னு அது நீ தெரிஞ்சிச்சுன்னு தெரிஞ்சது புரிஞ்சிச்சுன்னு வர நினச்சின்னு வாழ்ந்தியானா எப்படி ஒன்றுன்னு சொல்லுவ? சொல்லவே முடியாது. மதம் உனக்கு அறிமுகம் ஆயிடுச்சுன்னா மத திமிர் உனக்கு வந்துடும். உதாரணத்துக்கு நீ ஒரு இந்துவாக பிறகுற, இந்துவாக பிறகுறன்னா தான் நல்லது. ஏன்னாக இந்துல நிறைய பேர் டைப் இருக்கிறான். இப்போ நாராயணனை சேவிக்கிறவன், சிவனை கும்பிடுறவன், அப்படிதானே? பத்திரகாளிக்கு சேவகனாக இருக்கிறவனை, காளிக்கு பலியிடுறவனை, இப்படி பல டைப்பு. இந்துன்னு சொன்னால் நீங்கள் வந்து ஆடு மாடு சாப்பிட்றவனே, சாப்பிடாதவனே, அதில் ஆடு மட்டும் சாப்பிட்றவனே, மாடு சாப்பிடாதவனே, இப்படிலாம் பிரிச்சுக்கலாம். மாடு சாப்பிட்றவன் இந்தேலுன்னு ஒரு நாய் சொல்லுனுக்குது. இது மாதிரி இந்த உலகத்தில் பலவிதமான முரண்பாடோடு இருக்குது. கரெக்டா? இவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிச்சா கடவுளே? கடவுளே தெரியாது, உங்களுக்கு அறிமுகமே ஆகலை. அப்போ உங்க தெரிஞ்ச விஷயமே தப்பு. நீங்கள் ஏதோ ஒன்று தெரிஞ்சுனீங்களே அதுவே தப்பு. இதே இதயம் வந்து இப்போ வந்து இங்கே இல்லை, காலில் இருக்குதுன்னு சொல்லுங்கிறான். கண்ட சதை தான் இதயம், ரெண்டாவது இதயம்ன்றான். இப்போ இங்கே போய் தொட்டு பார்த்து துடிதா என்ன? நிறைய பேர் அது ரெண்டாவது இதயம்னு சொல்லுங்கிறான். இப்போ ரெண்டாவது இதயம்னா வலது காலில் இருக்கிற கண்ட சதை இதயமா, இடது காலில் இருக்கிற கண்ட சதை இதயமா? ரெண்டு கண்ட சதை இருக்குது நமக்கு. அப்போ எத்தனை இதயம் அப்போ சொல்லணும்? ஒரு ரெண்டு இதயம்ன்றான்.
நீங்கள் கேட்டீங்க, அவன் பண்ணு மேடையில் பேசினே இருக்கிறான். ரெண்டு இதயம் நமக்கு, இங்கே ஒரு இதயம், கண்ட சதை ஒரு இதயம்ன்றான். ரெண்டு கண்ட சதை இருக்குதாடா. ம் நீ பண்ணு பேசினே இருக்கிற சனினே. இங்கேருந்து திரும்ப பம்ப் பண்ணி மேலே அனுப்புறதுனால அதுவும் ஒரு இதயம். அந்த அந்த இதயத்தை நீங்கள் சரி பண்ணணும்னு ரெண்டு இதயமா மூணு இதயமா தெளிவாக சொல்லியே. கடவுளை தெளிவாக சொல்லிச்சா மதம்? மதங்களை எங்கே கடக்கணும்? மதத்தை விசிறடிக்கணும். இல்லை கடக்கலாம் முடியாது. எப்போ கடக்க முடியும்? உன் மடையனாக்கிச்சு, ஒன்று தப்பு தப்பாக சொல்லி கொடுத்துட்டானுங்களே, அது இல்லைன்னு ஆனால் தான் நீ ஒன்றுன்னு வருவ. எந்த மதம் இப்போ ஒன்றுன்னு சொல்கிற மதத்தையே எடுத்துக்குவோம். ஏதோ ஒரு மதம் ஒன்றுன்னு சொல்லுதுன்னு வச்சுக்கோ, கடவுள் ஒன்று தான், அது நிகரற்றதுன்னு சொன்னால் அதுக்கு அடுத்தது பின்னாடி லிஸ்ட்டு போடுது. இங்கே நில்லு, அங்கே நில்லு, குனி நிமிரு, குசு விடு, மோரு, அப்படித்தானே? காதை தொட்டுக்கோ, கையை தொட்டுக்கோ, மூக்கை தொட்டுக்கோ, கண்ணை தொட்டு கும்பிடு சொல்கிறானா இல்லையா? நான் சொல்கிறது பர்ஃபெக்டாக இல்லை, மாற்றி மாற்றி சொல்கிறான். ரூல்ஸ் போட்டுக்கிறானா இல்லையா? இப்போ கடவுள் ஒன்றா ரூல்ஸை ஃபாலோ பண்ணுமா நான்? அப்போ எந்த மதத்தை கடந்து கடவுள் ஒன்றுன்னு புரிஞ்சுக்க முடியும்? மதம் ஒரு மயிருக்கும் உதவாதுன்னு புரிஞ்சாதான். தமாஸ் பண்ணிக்கான்றேன் நான். சும்மா ஜாலியாக இருந்துக்கோ. ஏதோ ஒரு மதத்தில் திடீர்னு ஒரு தொப்பி வச்சுக்கோ, இல்லை சிலுவை மாட்டிக்கோ, இல்லை நாமம் போடு, பட்டடி என்ன பாரு. ஒரு ஒரு வாரம் ஒரு ஒரு மாதிரி தமாஸ் தமாஸாக வருவேன். என் வீடியோவே போய் பாரு, வித்தியாசம் வித்தியாசமாக மேக்கப் பண்ணின்னு இருப்பேன். என்ன இஷ்டம்? ஜாலி பண்ணுறதுக்கு, வாழ்க்கையை ஜாலி பண்ணுறதுக்கு ஒரு ஐடியா கொடுத்துக்கிறாங்க, அவ்வளோதான். கடா வெட்டிக்கோ, திடீர்னு கறி சாப்பிட மாட்டேன்னு சொல்லு, யார் உன்னை என்ன பண்ண போகிறாங்க? நான் ரொம்ப புனித ஆத்மாவாயிட்டேன்னு என்ன கருமனா பண்ணிக்கலாம். அது தமாஸ் பண்ணுறதுக்கு. கடவுள் ஒன்றுன்றதுக்கு மதம் புரிய, மதமே தெரிஞ்சிக்கூடாது. தெரிஞ்சுக்கிட்டே தப்பு. நீங்கள் முட்டாள்தனத்தை தெரிஞ்சுக்கின்னு முட்டாள்தனத்தை கடந்துன்றதெல்லாம் கிடையாது. முட்டாள்தனத்தை தூக்கி போட்டால் தான் என்ன ஆக முடியும்? நீங்கள் ஏதோ ஒரு ஏதோ ஒரு கண்ணாடி போட்டுன்னு தெளிவாக பார்க்குறது எப்படின்னு கேட்குறீங்க. அதில் வர நாலு கண்ணாடி வாங்கிட்டு எந்த கண்ணாடி போட்டுன்னு நான் தெளிவாக பார்க்குறதுன்னு கேட்குறீங்க. தெளிவாக பார்க்கறதுக்கு என்ன வேணும்? கண்ணாடியே இருக்கக்கூடாது. சார் கண்ணாடி போட்டால் தான் தெளிவாக தெரியுதுன்றீங்க. கண்ணாடி போட்டுன்னு பார்க்குற காட்சி தெளிவான காட்சி கிடையாது, தெரியுமா உங்களுக்கு? கண்ணாடி போட்டால் தான் உங்களுக்கு படிக்க முடியுதுன்றீங்க. இல்லை, நீங்கள் படிக்கும் போது மேலே காட்சிங்கெல்லாம் ப்ளூ ப்ளூர் ஆகிட்டு இருக்கும் தெரியுமா? நீங்கள் கண்ணாடியை கூட சரியாக கவனிக்கலன்னு அர்த்தம். அப்போது உங்கள் கண்கள் சுத்தமாக இருக்கணும், ரொம்ப தெளிவாக இருக்கணும். அப்போ தான் என்ன பண்ண முடியும்? அந்த மாதிரி மனம் சுத்தமாக இருக்கணும்னா மதம் அதில் இருக்கக்கூடாது. அப்போ தான் கடவுள் புரியும். அதர்வைஸ் கடவுள் புரிக்காது. ஸோ மதம் கடந்து நான் கடவுள் புரிஞ்சுக்க முடியும்னு நினைக்கிறதே முட்டாள்தனம். அப்படிலாம் இல்லை. மதம்லாம் ஒதுக்கிட்டு தூரமாக வச்சுட்டு கடவுள் இருக்குதா இல்லையா, கடவுள்னா என்ன முதல்ல கேட்கணும். அதை விட்டு விட்டு நேரம் நீங்களே கடவுள்னு ஏதோ ஒன்று நினச்சிக்கிறீங்க. அதில் வாரம் ஒருத்தன் வந்து கருப்பு சட்டை போட்டுன்னு கடவுளே இல்லைன்ட்டான். உனக்கு குழப்பமாயிடுச்சு உங்களுக்கு. முதல்ல கடவுள்னா என்ன? அது எங்கேயோ வேற்று கிரகத்தில் இருக்குது, மேலே இருக்குது, ராக்கெட் விட்டு பார்த்தேன்னுங்கிறான். டேய், உன் இதயம் துடிக்கிறதுக்கு காரணமே கடவுள் தான். உனக்குள்ளே தான் கடவுள். உனக்குள்ள ஒரு விசேஷ சக்தி இருக்குது இல்லை, ஏதோ எனர்ஜி உள்ளேருந்து வழிஞ்சுன்னு இருக்குது இல்லை, தொடர்ந்து பேசின்னு இருக்க முடியுது, பார்க்க முடியுது, உயிர் வாழ்ந்துன்னு இருக்க முடியுது இல்லை. அந்த உயிராக இருக்கிறதுக்கு பேர் கடவுள். உயிருக்கு இன்னொரு பேர் கடவுள். இப்போ எப்படி இல்லைன்னுவ?
எவனோ ஒருத்தன் கடவுள்னு ஏதோ ஒன்று சொன்னான், இன்னொருத்தன் இல்லைன்னு சொன்னான். எவனோ சொன்னதே இல்லைன்னு சொல்கிறான், அவ்வளோதானே தவிர கடவுள் ரெண்டு பேருமே தெரிஞ்சிக்கல. சொன்ன குத்துவனும் கடவுளை சொல்லி தரல, கடவுள் இல்லைன்னு சொன்னவனும் கடவுள் இல்லைன்னு சொல்லல, சொல்லி குத்துதே இல்லைன்னு சொல்லிட்டு போயிடறான் ஒருத்தன், அவ்வளோதானே தவிர உனக்குள்ள என்னவா இருக்குது? இது உயிராக இருக்குது, உனக்குள்ளே இருக்குது. அப்படி புரிஞ்சுக்கணும். உனக்குள்ளே இருக்கிற உனக்கு புக்கு எதுக்கு, மதம் எதுக்கு? உனக்குள்ளே இருக்கிற ஒன்றை புரிஞ்சுக்கிறதுக்கு மதம் புக்கு தேவைப்படுதா என்ன? ரூட்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தேவைப்படுதா என்ன? டேய் நீ உயிராகிறடான்னு சொல்கிறதுக்கு ஏன்னா ஒரு புக்கு வச்சே சொல்லணும், தம்பி நீங்கள் உயிராகிறீங்க பாருங்கள் இந்த வேதத்தில் சொல்லி வச்சுக்குது சொல்லணுமா என்ன? உயிராகிறது தானே. ஆ, இது எவ்வளோ எவ்வளோ அசிங்கமானது இது, சிரிப்பாக இல்லை. அது மதமே ஒரு அசிங்கம்தான். தமாஸ் பண்ணிக்கிறாங்க வாழ்கிறதுக்கு இப்படி பண்ணின்னு அப்படி பண்ணி எட்டு போட்டு சுற்று, ஒம்பது போட்டு சுற்று, உனக்கு ரெண்டு இதயங்குது மூணு இதயங்குதுன்னு சும்மா சொன்னுக்கிற மாதிரி தான். உனக்கு இதயம் ஒன்று தான், கண்ட சதயம் இதயம் போல் வேலை செய்யுது. அது ரெண்டாவது இதயம்லாம் கிடையாது. அங்கெல்லாம் பம்ப் பண்ணி ஆக்சிஜன்லாம் மாற்றி ரத்தத்தெல்லாம் அதை சுத்தம் பண்ணியெல்லாம் அனுப்பல. ஆமாம், அங்கே ஒன்று அங்கே ஒரு இதயம் சொல்லுன்னா என் நெஞ்சை தொட்டு சொல்லு, இதயத்தை தொட்டு சொல்லுன்னா ஆமாம் கண் டக்குன்னு இதயத்தை தொட்டு. எல்லாம் உங்களுக்கு சிரிப்பு, எனக்கு அதெல்லாம் சிரிப்பு சிரிப்பாக இருக்கும். இதெல்லாம் பேசும்போதெல்லாம் தான் நான் நீங்கள் ரொம்ப சீரியஸாக பார்த்துனுக்கிற மாதிரி இருக்கும். சிரிச்சுப்பேன். ஓ, இந்த லூசுங்கெல்லாம் ஒன் வே டாக் இல்லை, எந்த ஒன் வே டாக் இல்லை. இப்போ கூட நீங்கள் யாரோ வெளியே பார்த்துங்கிறீங்கன்னா சத்சங்கத்துக்கு வந்து நீ இந்த மாதிரி தப்பாக சொல்லிட்ட, ரெண்டு இதயம்னு சொன்ன, மூணு இதயமா ரெண்டு இதயமானா நான் தெளிவாக சொல்கிறேன்றேன். அது இதயமே இல்லை, அது கண்ட சதை தான். இதயம் போல் ஆக்ட் ஆகுதுன்னா அப்போ மூ ரெண்டு இதயம் போல் ஆக்ட் ஆகுது, மூணு சொல்லணும். சொல்லும்போது ரெண்டு இதயம்னு சொல்லக்கூடாது, திருத்திக்கணும். சிவாகமம் தான் திருமூலர் அப்படி தான் சொல்லிக்கிறார். நானும் திருமந்திரம் தான் சொல்லின்னு இருந்தேன். எனக்கு தெரியாது புக்கு படிக்காத வரைக்கும். புக்கை பற்றி விளக்க உரை சொல்லும்போது இந்த பாட்டில் இப்படி சொல்லும்போது அது பேர் என்னதான், சிவாம் தான். நீ சைவ சித்தாந்தியாரு, நீ காலகாலமாக வச்சுனரு, நீ கோட்டை கட்டினரு, காலகாலமாக சைவ சித்தாந்தம் எந்த தான்னு சொல்லு, உத்ராட்சத்தை மொட்டை வச்சு மாட்டிக்க, அதெல்லாம் சும்மா பேச்சு. அது திருமந்திரம் இல்லை, சிவாகமம் தான். புலால் புலால் புலன்னாக்கா புலன்னா ஒன்று, புலால்னா பன்மை தான். அவன் சோறு சாப்பிட்றத பற்றி பேசலைன்னா பேசலை தான், சாப்பிட்டு பேடுறது தான் அவன் பெருசாக சொல்லிடுறான்னா அவனே வேணான்றான். நான் மேட்ரு அது இல்லை. அந்த மாதிரி யார் தெளிவாகணும்? அந்த மாதிரி மதத்தை தூக்கி விசிறடி, அப்போ தான் கடவுள் ஒன்றுன்னு உனக்கு புரியும். மதத்தை கடக்கிறது சாத்தியம் இல்லை. மதத்தை கொண்டாடி சும்மா ஜாலியாக இரு, நல்லா இருக்குது இல்லை. ஆடி மாதம் கூழ் ஊற்றுறது, ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சைக்கு போய் பிரியாணி சாப்பிட்றது, அப்படி தானே. சிவன் கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோ அதோ வராண்டி, அவன் ஆறுமுகம் தாண்டி வந்தா வராண்டி, நல்லா இருக்குதா இல்லையா பாட்டெலாம் பாடுன்ற. குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததெல்லாம் பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம், நல்லா இருக்குதா இல்லையா?
புரியுதா? ஜாலியாகுதுன்னா எந்த பாட்டை பாடக்கூடாது சொல்லன்னா இப்போ ஏசு நல்லவர், ஏசு நல்லவர், ஏசு நல்லவர், நல்லவர் உனக்கு, ஏசு நல்லவர், நல்லவர், நல்லவர் எனக்கு, நல்லவர், நல்லவர் நமக்கு. ஆனால் எங்கே இருக்கிறாருன்னு மட்டும் கேட்காத. நல்லவர் எங்கே இருக்கிறாரு? ஆமாம், உனக்காகவும் எனக்காகவும் மேலே எங்கே இருக்கிறாரு? ஒத்துக்கோன்னா இப்போ இல்லை, நபி ஒரு இறுதி தூதர், அவர் தான் கடவுளோட கடைசி தூதர், கடைசி லாஸ்ட். ஆமாம், மேட்ரு முடிஞ்சிச்சு. ம், இதெல்லாம் உன் இஷ்டம், ஜாலியாக இருக்குது தானே, நம்பு போ. அது என்ன பண்ண, ஃபாலோ பண்ணி திரி, கடவுள் பக்கம் வராத. கடவுள் ஒன்றா மூணையோ நாலையோ பத்தையோ நூறையோ லட்சமோ எத்தனையோ இருந்தாலும் இன்னும் இப்போ புதுசு புதுசாக வர கடவுள் பற்றி வேறு வேறெல்லாம் சொல்லலாம். அது தள்ளுது, அது இழுக்குது, அது மேலே ஒன்றுக்குது, சக்தி கலங்குது, சிவ கலங்குது, மட்டை கலங்குது, மயிர் கலங்குதுன்னெலாம் சொல்லுங்கிறானுங்க. அப்படி தானே? ஆ, அது நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. அதுமாதிரி யாரை பார்த்தாலும் வெண்டைக்காய் வாழைக்கான்னு, தக்காளி முருங்கான்னு, இல்லை பச்சை மிளகா வாழைக்காய் வெண்டைக்கான்னு சொல்லுவாங்க. அப்போ யாரை பார்த்தாலும் பச்சை மிளகா ப அப்பா பச்சை மிளகா அது மாதிரி சொல்லி தீரி. உன் பைத்தியக்காரத்தனத்துக்கு தீனி போட்டுக்கினே இரு. ஆனால் ஜாலியாக இருக்குதா? ஆ, ஜாலியாக இருக்கு. இப்படி பண்ணுறதுக்கும் இப்படி பண்ணுறதுக்கும் இப்படி பண்ணுறதுக்கும் இப்படி எப்படின்னா புதுசாக இப்படி கொண்டாடு. நான் தான் புதுசு புதுசாக சொல்லுவேன், ஒரே மாதிரியே கொண்டு தமாஸ் பண்ணுறதுக்கு எதை ஒன்றா பண்ணினே தீரி. கடவுள் ஒன்று தான், அது உனக்குள்ளே தான். உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன். happy லைஃப் கோர்ஸ் மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா கட்டி நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அஞ்சு பேர் ஆறு பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.